வாங்க பிள்ளைகளா, வாங்க வாங்க. பாருங்க குழந்தைங்களா, நான் கொலு வச்சிருக்கேன் பாருங்க. கிருஷ்ணர் இருக்காரு, கிருஷ்ணர் இருக்காரு, சரஸ்வதி இருக்காங்க, பார்வதி இருக்காங்க.
ஒரு குழந்தை வெண்ணெய் எடுக்க மற்றொரு குழந்தை ஆச்சியிடம் கூற.
ஆச்சி ஆச்சி, இவன் வெண்ணெய் எடுக்கிறாங்க.
கல்வன்
கள்வன் போல்.
அப்படி செய்யக்கூடாதுடா கண்ணா.
நான் மட்டுமா நினைத்தேன், கண்ணனுடன்
எடுத்தான்.
கண்ணன் ஒரு மாயக்காரன், அவன் லீலைகளின் மூலம் நன்மை செய்வான்.
புரியல ஆச்சி. கண்ணனும் வெண்ணையை களவாடினான், இவனும் அடைதான் பண்ணினான். அது லீலை, இது கள்வத்தனமா? எப்படி?
ஹஹா இல்லைடா ஹஹா இல்லைடா கண்ணா, எப்போதுமே இறைவன் நமக்கு புரிய வைக்க லீலைகள் புரிவார். சரி, உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன் கேளுங்க.
காட்சி இரண்டு. வெண்ணெய் தயாரிப்பதிலும் மும்மரமாக உள்ளனர். அவர்கள் வேலை செய்யும் போது அரட்டை அடித்து சிரிக்கிறார்கள்.
நாளைக்கு விஷ்ணு பகவானுக்கு சிறந்த வெண்ணெய படைக்கணும்.
அது சரியா இருக்கான்னு நாம் தான் உறுதி செய்யணும். ஏன்னா நம்ம செய்யற வெண்ணெய் அடுத்த நாள் குறையுதே.
எனக்கு என்னவோ கிருஷ்ணாவும் அவன் நண்பர்களும் தான் இதற்கு காரணம்னு ஒரு சந்தேகம்.
நாம் அவனை கையும் களவுமா பிடிக்க வேணும்.
நால்வரும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தனர். கோபியர்கள் வெண்ணெய் தயாரித்து முடித்து ஒரு மண் பானையில் வைக்கிறார்கள். அவர்கள் பானையில் ஒரு மணியை கட்டி
ஏய் மணியே, யாராவது பானையை தொட்டால் நீ சத்தம் போட.
யாராவது பானையை தொட்டால் நான் வருவேன்.
கோபியர்கள் பானையை தொங்கவிட்டு வெளியேறினார்கள். காட்சி மூன்று. கிருஷ்ணரின் குறும்பு. கிருஷ்ணர், சுபாலா, வசுதாமா மற்றும் ஸ்ரீதாமா ஆகியோர் பதுங்கினர். சுபாலா கிருஷ்ணரை தோள்களில் சுமந்து பானையை அடைகிறார்.
அவனால ஜெயிக்க முடியாத மாதிரி.
அது எப்படி? அவன் எந்த பந்தயம் வைத்தாலும் ஜெயிக்கிறானே, கடைசியில நம்மளும் சேர்ந்து மாட்டிக்கிறோம்.
ஒரு வழி இருக்கும். கோவில் கிட்ட இருக்க வெண்ணெயை எடுத்து செல்லணும். அந்த மணி சத்தம் போட்டு நம்ம மாட்டிப்போம். கிருஷ்ணா கோபியர்கள் கிட்ட இருந்து மாட்டிக்காம வெண்ணெய் எடுக்கணும். அவ்வளோதானே, தெரிஞ்சுதான் போச்சு.
கோபியர்கள் பானையை தொங் கோ கோபியர்கள் வீட்டிற்கு கிருஷ்ணனும் அவன் நண்பர்களும் செல்கிறார்கள்.
சீக்கிரம் கிருஷ்ணா, கோபியர்கள் திரும்பி வர முன்னாடி வெண்ணெய் எடுத்தலாம். நம்ம சிக்கலை மாட்டிக் கொள்க போறேன்னு எனக்கு தோணுது.
மணியே சத்தம் போடாத, நான் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கிறோம்.
கிருஷ்ணர் வெண்ணெயை எடுத்து வசுதாமா மற்றும் ஸ்ரீதாமாவிடம் கொடுக்கும் போது மணி அமைதியாக இருக்கிறது. கிருஷ்ணர் தனக்காக வெண்ணெய் எடுக்கும் போது மணி சத்தமாக ஒலிக்கிறது.
அச்சச்சோ, போச்சு, மாட்டிக்கிட்டோம்.
கிருஷ்ணாவும் அவரது நண்பர்களும் வெண்ணெயுடன் இருப்பதைக் கண்டு கோபியர்கள் அதிர்ச்சி அடைந்து உள்ளே விரைகிறார்கள்.
கிருஷ்ணா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
இவங்க எல்லாரையும் ராஜா கிட்ட கூட்டிட்டு போலாம்.
இல்ல இல்ல, இவங்களை எல்லாரையும் யசோதாமா கிட்ட அழைச்சிட்டு போகலாம். இல்ல இல்ல, இவங்க எல்லாரையும் மந்திரி கிட்ட கூட்டிட்டு போகலாம். இல்லை, நாம் இவர்களை விஷ்ணு கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அந்த பகவான் ஸ்ரீ விஷ்ணு கிட்ட முறையிடலாம்.
கோபியர்கள் கிருஷ்ணரையும் அவரது நண்பர்களையும் கோவிலுக்கு அழைத்து செல்கிறார்கள்.
காட்சி நான்கு, வெளிப்பாடு. கோபியர்கள் கிருஷ்ணர் கிருஷ்ணரின் செயல்களை பற்றி பூசாரியிடம் புகார் கூறுகிறார்கள்.
ஐயா பாத்தீங்களா, இவங்க தான் வெண்ணெய் எடுத்திருக்காங்க, நாங்க கையும் களவுமா புடிச்சிட்டோம்.
குழந்தைகளா, விஷ்ணு பகவான் ஏற்கனவே உங்க காணிக்கையை ஏத்துக்கிட்டார் போலே. அதோ அங்க பகவான பாருங்க. கிருஷ்ணர் தனக்காக வெண்ணெய் எடுத்த போது மணி ஒலித்தது. ஏனெனில் அப்போதுதான் பிரசாதத்தை இறைவன் ஏற்றுக்கொண்டார்.
கோபியர்கள் கிருஷ்ணர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதை உணர்கிறார்கள். அவரின் தெய்வீக விளையாட்டை புரிந்து கொண்டு பயபக்தியுடன் வணங்குகிறார்கள்.
இந்த கதையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் பாடம் இந்த கதையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் பாடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தன் பக்தர்கள் தனக்காக செய்த வெண்ணையை முழு அன்புடன் எந்த ஐயமுமின்றி உரிமையோடு எடுத்துக்கொண்டு அவர்களை ஆசிர்வதித்தார். ஆனாலும் இறைவனாகவே இருப்பினும் கிருஷ்ணர் அவர் செய்த அனைத்து தவறுகளுக்கும் பொறுப்பேற்றார். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் பாடம், முழு மனதுடன் இறைவனை மட்டுமே நினைத்து நாம் எது செய்தாலும் அவர் நிச்சயம் அதை ஏற்று நம்மை ஆசீர்வதிப்பார். நாமும் தவறு செய்தால் அதற்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டும். பகவத்கீதையிலும் கிருஷ்ணர் பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயச்சதி ததஹம் பக்த்யுபஹிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹ என்று கூறியுள்ளார். அதாவது நாம் ஒரு இலையோ பூவோ கனியோ இல்லை காயோ இல்லை கொஞ்சம் தண்ணீரோ வைத்தால் கூட அதை ஏற்று நம்மை ஆசீர்வதிப்பார். அதே போல் மணியும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியதையும் மீறி அந்த பகவான் அந்த இறைவனின் நைவேத்தியத்தை ஏற்ற போது ஒழிக்க வேண்டியது தன் கடமை என்பதை உணர்ந்து செயல்பட்டது. இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளும் பாடம், எந்த சூழ்நிலையிலும் நாம் நம் கடமையிலிருந்து தவறக்கூடாது. அதுவே நாம் இறைவனிடம் கொண்ட பக்தியின் அடையாளமாகும். மற்றும் இறைவனுக்கு எதை படைத்தாலும் தீபம் காட்டி மணி அடித்து படைக்க வேண்டும்.